பாகிஸ்தானுக்கு எதிரான Champions Trophy லீக் போட்டியில இந்திய அணி தொடர்ந்து அபாரமாக செயல்பட்டு கொண்டு நாற்பத்தி ரெண்டாவது ஓவரிலேயே அபார வெற்றியை பெற்றது. இந்த போட்டியில முதல்ல களமிறங்கிய பாகிஸ்தான் அணியில சவுத் ஷாகில் அறுபத்தி இரண்டு, கேப்டன் முகமது ரிஸ்வான் நாற்பத்தாறு, குஷ்டில் ஷா முப்பத்தி எட்டு ஆகியோர் மட்டுமே பெரிய ஸ்கோர்களை அடித்தாங்க. மத்தவங்க பாத்தீங்கன்னா படு மோசமாக சொதப்பியதால பாகிஸ்தான் அணி நாற்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஓவர்கள் முடிவுல ஆல் அவுட் ஆகி இருநூத்தி நாற்பத்தொரு ரன்களை தான் அடிச்சாங்க. இந்திய அணியில குல்தீப் யாதவ் ஒன்பது ஓவர்கள்ல நாற்பது ரன்களை விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாரு. மேலும் ஹர்திக் பாண்டியாவுமே அபாரமாக செயல்பட்டு ரெண்டு விக்கெட்டுகளை சாய்த்தாரு. இலக்கு துரத்தி களமிறங்கிய இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா இருபது பெரிய ஸ்கோர் அடிக்காமல் ஆட்டத்தை இழந்தாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுப்மன் கில் நாற்பத்தாறு, ஸ்ரேயஸ் ஐயர் ஐம்பத்தாறு, ரெண்டு பேருமே அபாரமாக செயல்பட்ட போது virat kohli தொடர்ச்சியாக சிறப்பாக விளையாடினாரு. கடைசி வரைக்குமே ஆட்டம் இழக்காமல் விளையாடினாரு. இறுதியில இந்திய அணி வெற்றிக்கு ரெண்டு ரன்கள் மட்டுமே தேவைப்பட்ட நிலையில கோலி அவர்கள் சதம் அடிக்க நான்கு ரன்கள் தேவைப்பட்டது. அந்த சமயத்துல கோலி பவுண்டரி அடித்து சதத்தை பூர்த்தி பண்ணாரு. virat kohli அவர்கள் நூத்தி பதினோரு பந்துகளை எதிர்கொண்டு ஏழு பவுண்டரிகள் உள்பட நூறு ரன்களை குவித்து அசத்தியிருக்காரு. இதனால இந்திய அணி நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணாவது ஓவரிலேயே இருநூத்தி நாற்பத்தி நாலு ரன்களை குவித்து அபார வெற்றியுமே பெற்றது. இந்திய அணி பாத்தீங்கன்னா ரெண்டு வெற்றிகளை பெற்று அரையிறுதியை கிட்டத்தட்ட உறுதி பண்ணிருக்காங்க. இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறும் பட்சத்துல மார்ச் நாலாம் தேதி நடைபெறும் அரையிறுதியில குரூப் பி பிரிவுல இரண்டாவது இடத்தை பிடிக்கும் அப்படின்ற அணியுடன் மோதும். குரூப் பி பிரிவுல அரையிறுதிக்கு முன்னேற சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய அணிகளுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கா. சோ இந்த ரெண்டு அணியில தான் ஏதோ ஒரு அணியுடன் இந்திய அணி செமிஃபைனல் ஆட போறாங்க. சோ அப்படி அந்த அணியை ஜெயிக்கும் பட்சத்துல இந்திய அணி Champions Trophy இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஃபைனல்ல அதிரடியாக களமிறங்குறாங்க. இது போன்ற கிரிக்கெட் செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.